நீங்கள் வந்து ஒரு நாள் அதே தூய்மை பணியை செய்யுங்க. சமூக நீதி பேசக்கூடியவர்கள் தானே. உங்கள் பிள்ளைய வந்து பண்ண சொல்லுங்கள். இருக்கக்கூடிய பேகிய சேகர் பாபு வந்து பண்ண சொல்லுங்கள், அமைச்சர் தானே. கசக்குதா? ஓட்டு வாங்கும்போது இனிக்குதா? நான் கேட்கல, அங்கே போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேட்குறாங்க.
திமுக எதிராக அரசியல் பண்ணணும்னு தமிழக வெற்றி கழகம் உடனே வந்துடுறீங்க.
சின்ன திருத்தம், மக்களுக்குடைய தேவைக்காக களத்துக்கு வந்து நின்றுகிட்டு இருக்கிறோம். dravida model தான் நீங்கள். போராடக்கூடியவர்களுக்கு ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய கழிவறைகளை பயன்படுத்திக்கிட்டு இருந்தவர்களுடைய கழிவறைகளை கூட மூடி தான் வச்சுருந்துருக்கீங்க. எதிர்ப்புகள் அதிகமாக வலுத்ததுனால இன்றைக்கி திறந்து விட்டுருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம்.
இந்த ஒரு பிரச்சனைக்காக திமுக தோத்துரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சரி, பகுதி நேர ஆசிரியர்கள் பிரச்சனை என்ன ஆச்சு? செவிலியர்கள் பிரச்சனை என்ன ஆச்சு? டாக்டர்களுடைய பிரச்சனை என்ன ஆச்சு? மாணவர்களுடைய பிரச்சனை என்ன ஆச்சு? வேலை இல்லாத படித்த பட்டதாரி மாணவர்களுடைய திண்டாட்டம் என்னாச்சு? முதல்வருக்கு வந்து சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லையா? அவ்வளோ பெரிய முதல்வர் அவங்க முதல்வர். தமிழன் பிரசன்னா கேட்டாரு அன்னைக்கு, முதல்வர்னா யாரு? என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சுன்னா வந்து எடுத்து விடுறதுக்கு ஒன்று முதன்மையான வேலையாள் தானே சொன்னாரு. இத்தனை பேர் அடைச்சிக்கிட்டு இருக்க 2000 பேர் வந்து படுத்து கிடக்குறானு. அப்ப இங்க இன்னைக்கு எங்க போயிட்டாரு? இந்த குப்பைகளை கிளீன் பண்றது தான் இன்னைக்கு அவருடைய வேலை தமிழன் பிரசன்னாவுடைய பார்வையில. அவன் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவன் பூரா சொகுசு வாழ்க்கையை கேட்டு தனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு போராட்டம் நடத்தலை. தன்னுடைய ஜீவாதாரத்துக்காக வாழ்வாதாரத்துக்காக ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறான். மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்கிறாரு? அவங்களோட எங்கள் முதல்வர் வந்து உட்கார்ந்து சாப்பிட்றாரு, அவங்களோட பேசுகிறாரு, அவங்களோட டீ குடித்தாருன்றது தான் என் சகோதரன் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அவங்களோட நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோம், அவர்கள் என்ன வேற்று கிரகவாசிகளா? அப்போ இவர்கள் மதுரைக்கு நீங்கள் ரோட் ஷோ நடத்தும் போது மதுரையில் ஒரு மாநாடு நடத்துறதுக்காக போனீங்கல்ல, சுற்றி அந்த குடிசை பகுதிகள் எல்லாம் மறைக்கிறதுக்கு கலர் கலராக வண்ணங்களாக துணி புடவைகளை கட்டி மறைச்சிங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மறைச்சிடலான்னு பார்க்குறீங்களா? இது வஞ்சகத்தன்மை இல்லையா? இது பாசிசம் இல்லையா? இது பிளவுவாதம் இல்லையா?
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் திருமிகு jaleel அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
சார், தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் பல நாட்களை கடந்துட்டு இருக்குது. என்ன நடந்துட்டு இருக்குது?
இல்லை, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கக்கூடாதுன்றதான் முதல் நம்ம இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது நித்தம் நித்தம் நம்ம போடக்கூடியது பெயரில் மட்டும்தான் தூய்மை பணியாளர்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுதான் உண்மை. நீங்கள் இங்கே வந்து எந்த ஒரு காலகட்டமாக இருக்கலாம், அது வந்து இயற்கை பேரிடராக இருக்கலாம், கொரோனா காலகட்டமாக இருக்கலாம், தன்னுடைய உயிரையும் துச்சமென பார்க்காம களத்தில் இறங்கி நேரடியான ஒரு வேலைகளை செஞ்சது அவர்கள்தான். இதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றியத்தினுடைய பிரதமர் வந்து பால், அதாவது பாத பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்க பாதங்களை வந்து பாலாலையும் பன்னீராலையும் கழுவியது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அப்பேற்பட்ட ஒரு இடத்துல மதிக்கக்கூடியவர்கள் தன்னுடைய தான் வந்து எதுக்குமே வந்து உயிரை பற்றியுமே கவலைப்படாமல் எப்பேற்பட்ட மழை வெள்ள காலமாக இருந்தாலும் சரி, பேரிடர் காலமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உயிரை வந்து அவர்கள் பொருட்டாக நினைக்கல. அதற்கு மேலே வந்து அவர்களுடைய பொருளாதார சூழல் வந்து அவர்களை சுற்றி நெருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்தியா வல்லரசாகிக்கிட்டு இருக்கு பொருளாதாரத்தில் அப்படின்னு வந்து ஒன்றியத்தினுடைய அமைச்சர் ஒன்று, பிரதமர் ஒன்று சொல்லுவார், 8 ட்ரில்லியன் சொல்லுவார், அப்புறம் பார்த்திங்கன்னா 4 ட்ரில்லியன்னுவார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1.5 ட்ரில்லியன் கொண்டு வந்துடுவார். இந்த மாதிரி ஏற்றத்துலேருந்து தாழ்வுகளை நோக்கி தான் அவர்களுடைய கருத்து வந்து மக்கள்கிட்ட பரப்பப்படக்கூடியதாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய வேற்றுமை என்னன்றதை பார்த்தோன்னா இதற்கான விளக்கமும் புரியும். மக்கள் வந்து தமிழகத்தில் முன்மாதிரியாக இருக்குது, எல்லா மாநிலத்திலும் முன்மாதிரியாக இருக்குது. நாங்கள் படிப்பில் கல்வியில் இவ்வளோ கொண்டு வந்து கொடுத்துட்டோம், கல்வியை இந்த மாதிரி தரமாக உயர்த்தியிருக்கிறோம் இப்படின்னு ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் தூய்மையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படியெல்லாம் வச்சுருக்கோம், சென்னை மாநகராட்சி இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் சென்னையாக இருக்குது. வந்து இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் வந்து மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கும்போது சிங்கார சென்னை 2000 அப்படின்றதான் அவங்களுடைய இலக்காக இருந்தது. அதை நோக்கி தான் அவர்களுடைய பயணமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி சிங்காரம் எங்கே இருக்குன்னு தான் தெரியல, சென்னை அங்கேயே தான் இருக்குது. ஆனால் சென்னை வாசிகளுடைய இங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் தன்னுடைய அன்றாட பிழைப்புக்காக இன்றைக்கி தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் இறங்கி போராடக்கூடிய, அவர்களுக்கு விடுமுறை என்பதெல்லாம் இல்லை, தினந்தோறும் அவர்கள் வந்து பணி செஞ்சே ஆகணும். அப்பேற்பட்ட காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடியதில் இந்த 20,000 ரூபாய் அப்படின்றது வந்து இன்றைக்கி சென்னை வாசிகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அது ஒரு பெரிய தொகை கிடையாது. இன்றைக்கி நீங்கள் தனியார் மயமாக்கலாக நீங்கள் கொண்டு போகும்போது ஒன்றிய அரசு என்னெல்லாம் பண்ணிச்சு, இருக்கக்கூடிய துறைமுகங்களை தனியார் மயமாக்கிச்சு, அதானி போர்ட்டை கொண்டு வந்துச்சு, அம்பானிக்கு ஒரு தாரவாத்துச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய விமான சேவை வரைக்கும் எல்லாத்தையுமே இன்றைக்கி விற்று தின்னுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றியத்துக்கு முன்னாடி நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம் அப்படின்றதுனா, ஏற்கனவே இப்போ இந்த பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மின்சார பேருந்தெல்லாம் தனியார் மயமாக்கப்பட்ட பேருந்துகள் தான். அதற்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 160 பேருந்துகள், 600 பேருந்துகளில் இப்போ ஒரு 150 பேருந்துகளை இங்கே விட்டுருக்கீங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கக்கூடியவர்களில் தூய்மை வந்து பேரில் தான் இருக்குதே தவிர அவர்களுடைய வாழ்வியலில் இல்லை. அவர்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கேட்கறதுக்கு இங்கே ஆட்கள் இல்லை. மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்கிறாரு, அவங்களோட எங்கள் முதல்வர் வந்து உட்கார்ந்து சாப்பிட்றாரு, அவங்களோட பேசுகிறாரு, அவங்களோட டீ குடிச்சாருன்றது தான் ஏற்றுக்க முடியாததாக இருக்குது. இதை தான் தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார். அவர்கள் பாசிசவாதினா நீங்கள் என்ன பாயாசவாதிகள்? இவன் என் சகோதரன் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அவங்களோட நாங்கள் உட்கார்ந்து சாப்பிட்டோம், அவர்கள் என்ன வேற்று கிரகவாசிகளா? அப்போ மக்களை பிளவுவாதப்படுத்தக்கூடியது தான் நீங்களும் பண்றீங்க. ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் அரசாங்கமும் அதை தான் செய்யுது. இங்கே இருக்கக்கூடிய திமுக போர்வையில் இருக்கக்கூடிய பிஜேபியின் அடிவருடிகளாக திமுக அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இல்ல, அது எப்படி நம்ம அப்படி சொல்றது? ஏன்னா பிஜேபி வந்து வேற மாதிரியான ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருக்காங்க, திமுக ஒரு வேற மாதிரியான அரசியல் இருக்காங்க.
அவங்களோட உட்கார்ந்து நாங்களும் சாப்பிடுவோன்றது எந்த விதத்தில் எடுத்துப்பீங்க? சமூக நீதி எங்க போயிடுச்சு சொல்லுங்க. உங்களுடைய கேள்வியை நான் உள்வாங்கிக்கிறேன். அவங்களோட நாங்க உட்கார்ந்து சாப்பிட்டோம்னா யார் அவங்கன்னு கேட்கிறேன். இந்த மண்ணினுடைய பூர்வ யாரு
அவங்களுக்காக அரசு எதுவுமே செய்யலையா? அவங்களுக்காக அரசு எதுவுமே செய்யலைன்னு சொல்ல வரீங்களா?
ஏங்க அவங்க அவங்கன்னா யாருங்க?
திமுக அரசு எதுவும் செய்யலைன்னு சொல்றீங்களா?
தீண்டத்தகாதவர்கள்னு சொல்லுங்க வாய் திறந்து. அவனை நான் அப்படிதான் பார்ப்பேன், இன்னும் நான் அந்த ஆதிக்க சமூகத்தின் மனப்பான்மையில தான் இருப்பேன் அப்படின்றத சொல்லுங்க.
அரசு எங்க அப்படி சொல்லுச்சு? திமுக எங்க அப்படி சொன்னாங்க?
யாரு நீங்க? திமுக மேயர் பிரியா யாரு? திமுக இல்லையா? அப்ப அவங்க அவங்கன்னு சொல்லும்போது யார் அவங்கன்னு கேட்கிறேன். அவங்க இருக்கிறதுனால தான் நீங்க இன்னைக்கு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பேச்சுவார்த்தை தோழி என்ன கட்ட பஞ்சாயத்தா பண்றாரு PK Sekar Babu? அவருக்கு இன்னைக்கு இங்க என்ன இருக்கு?
அவர் என்ன சொல்றாருன்னா, தனியாருக்கு தூய்மை பணிகளை ஒப்படைப்பது அப்படிங்கிறது அரசினுடைய கொள்கை முடிவு.
நீங்க யாருன்னு கேட்கிறேன். PK Sekar Babu நீங்க யாருன்னு கேட்கிறேன். KN நேரு எங்க போயிட்டாரு?
அவர் அமைச்சர்
எதன் அடிப்படையில் பேசுறீங்க? நகராட்சி மாநகராட்சி இதெல்லாம் ஒன்று இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய நேரு ஏன் வரல? துணை முதல்வர் ஏன் வரல? முதல்வர் ஏன் வரல? படங்களுக்கு பார்க்க தெரியும், படத்துக்கு ரிவ்யூ போட தெரியும், படத்தை வாங்க தெரியும், படத்தை விற்க தெரியும், இருக்கக்கூடிய எல்லா விளையாட்டுகளையும் கொண்டு வந்து வைக்க தெரியும். மக்களுடைய வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு, துணை முதல்வராக இருக்கிறாரு. இப்போ எங்க போயிட்டீங்க? ஏன் வரல?
இல்ல, ஒரு
மக்களை வந்து ஏன் பட்டியலின மக்கள் பிரச்சனை, டாக்டர் மதிவேந்தன் எங்க போயிட்டாரு? அவர் ஏன் வரல?
முதல்வருக்கு எவ்வளவு தூரம் பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லாமே அவர் பார்த்துட்டு தான் இருப்பாரு.
இது பிரச்சனை இல்லைன்றீங்க.
இல்ல, இது பிரச்சனை இல்லைன்னு சொல்லல.
அப்ப எப்படி ராஜரத்னம் ஸ்டேடியத்தை திறந்து விடுறோம், அங்க போய் போராட்டம் நடத்துங்க, இங்க உட்கார்றத எல்லாரும் பார்ப்பாங்க, தமிழகத்துக்கு வந்து இது ஒரு பெரிய, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய இழுக்கா இருக்கும்னு எப்படி பிரியா சொன்னாங்க? அப்போ இவர்கள் மதுரைக்கு நீங்க ரோட் ஷோ நடத்தும் போது மதுரையில ஒரு மாநாடு நடத்துறதுக்காக போனீங்கல்ல, சுத்தி அந்த குடிசை பகுதிகள் எல்லாம் மறைக்கிறதுக்கு கலர் கலரா வண்ணங்களா துணி புடவைகளை கட்டி மறைச்சிங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? நீங்க வண்ண வண்ணமா கொடியில காட்டிடலாம், சீலையை வச்சு அங்க இருக்கக்கூடிய தெருக்களை மறைச்சிட்டீங்க.
சரி, இது இது
வாழ்க்கையை எப்படி மறைப்பீங்க? கொன்னரலாமா ஒரே நாளையில எல்லாத்தையும்?
நான் என்ன கேட்குறேன், நீங்க வந்து ஒரு நாள் அதே தூய்மை பணியை செய்யுங்க. சமூக நீதி பேசக்கூடியவர்கள் தானே, உங்க பிள்ளைய வந்து பண்ண சொல்லுங்க. இருக்கக்கூடிய பேகிய சேகர் பாபு வந்து பண்ண சொல்லுங்க, அமைச்சர் தானே. மாநகராட்சி பார்க்கக்கூடியது பிரியா தானே பார்க்குறாங்க. ஆமாம், மாநகராட்சி மேயர் பிரியா வந்து ஒரு நாள் நீங்க பண்ணலைன்னா நான் பண்ணுவேன்னு இறங்கி பண்ண சொல்ல வேண்டியதானே? ஏன் பண்ண முடியல உங்களால? கசக்குதா? ஓட்டு வாங்கும்போது இனிக்குதா? நான் கேட்கல, அங்கே போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேட்குறாங்க. அன்னைக்கு இனிச்சுதா உங்களுக்கு? எங்கள் வீடு தேடி வந்து காலை பிடிச்சி கையெடுத்து கும்பிட்டு அம்மா தாயே ஓட்டு போடுங்கன்னு பிச்சை எடுத்தீங்கல்ல எங்கள்கிட்ட?
இதை பிச்சை எடுத்தங்கன்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
ஆமா, ஓட்டு பிச்சை எடுத்தீங்களா இல்லையா? எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி ஓட்டு பிச்சை எடுத்தீங்கல்ல, இன்னைக்கு எதை வச்சு வருவீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இத்தனை நாளா 11 நாட்களாக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க ரிப்பன் மாளிகை முன்னாடி. உங்க கண்ணுல படலையா? இன்னைக்கு தேசிய ஊடகங்கள் மொத்தமுமே இப்ப முகாமிட்டு இருக்குது. இது தேசிய செய்தியா மாறிக்கிட்டு இருக்குது. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை உங்களுக்கு அப்ப தனியாருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமா? இருக்கிறது எல்லாத்தையும் வித்து தின்னறணும்னு நினைக்கிறீங்களா? எதன் அடிப்படையில கொண்டு போறீங்க? தனியார் மயமாக்கிக்கிட்டே போறீங்க. முதல்வர் நாற்காலியும் தனியார் மயமாக்கிடுவீங்களான்னு கேட்கிறேன். எதன் அடிப்படையில கொண்டு போறீங்க? அங்க ஒவ்வொருத்தனும் இருக்கிறவனும் தன்னுடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியாம அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், கையேந்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவோ தோழர்கள் கொண்டு வந்து யார் யாரோ கொண்டு வந்து இன்னைக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. களத்துல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு களத்துல நின்றுகிட்டு இருக்குது.
சரி, இதுல தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணிருக்கு?
அதனுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் ஆதவ அர்ஜுனா அவர்களும், தொழில்நுட்ப ஐடி விங்கினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் CTR நிர்மல்குமாரும் களத்துக்கு போயிருக்கிறாங்க, நின்றுருக்காங்க, மக்களோட பார்த்திருக்கிறாங்க. தினந்தோறும் களத்துல நின்று அவர்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
திமுகக்கு எதிராக அரசியல் பண்ணணும்னா தமிழக வெற்றி கழகம் உடனே வந்துடுறீங்க.
யாருக்கு?
திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணணும் அப்படின்னா உடனே தமிழக வெற்றி கழகம் வந்துடுறீங்க.
சின்ன திருத்தம். மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய தேவைக்காக களத்துக்கு வந்து நின்றுகிட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு எதிர்ப்பு அரசியல்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்க எப்படி வேணா பெயர் சூட்டிக்கங்க, அதுக்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நீங்க சொல்லுங்க, நாங்க ஜனநாயகவாதி தான், புரட்சிகரமானவர்கள் தான், நாங்க சமூக நீதி பேசக்கூடியவர்கள் தான், பெரியாருடைய கொள்கைகளை பேசக்கூடியவர்கள் தான், அடிப்படை மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் தான். நீங்க சொல்லுங்க. ஏன் எந்த திமுக காரர் இது வரைக்கும் போகல? காரி துப்பிக்கிட்டு இருக்காங்கல்ல இருக்கக்கூடிய மக்கள். 2000 பேர் அங்க ரோட்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற 2000 குடும்பம் இல்லையா அது?
அதே அமைச்சர் சேகர்பாபு அமைச்சர் தான் சொல்றாரு, அவர்களும் எங்களுடைய மக்கள், அவங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கைகளை நாங்க கேட்போம் அப்படின்னு அவரே சொல்றாருல்ல.
என்னைக்கு கேட்பீங்கன்னு கேட்குறேன். என்னைக்கு கேட்பீங்க? உங்களுக்கு தலைமைச் செயலகத்துக்கு போகிறதுக்கு நேரம் இருக்கும். அங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் கூட இருக்காது. இந்த மக்களை வந்து ஏம்மா என்னுடைய ஆட்சியில் ஏன் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் முன்கள பணியாளர்கள்லாம் நம்ம இது பண்ணோமே, களத்தில் நின்று போராடக்கூடியவர்களுக்கு பக்கபலமாக இருந்தோமே அப்படின்னு ஏன் முதல்வரோ துணை முதல்வரோ வந்து சந்திக்கலை? நேரம் இல்லையா உங்களுக்குன்னு கேட்குறேன்.
இது வஞ்சகத்தன்மை இல்லையா? இது பாசிசம் இல்லையா? இது பிளவுவாதம் இல்லையா? அப்போ மக்கள் இன்னைக்கு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? இன்னைக்கு இத்தனை பேரோட வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அத்தனை பேரோட குடும்பத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. கைக்கு சுருக்கு போட்டால் பரவாயில்ல, நீங்கள் கழுத்துக்கு போடணும்னு நினைக்கிறீங்களே. இருக்கக்கூடிய ஒரு மனச்சோர்வுல ஏதாவது விபரீதமான முடிவு எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அந்த அளவுக்கு அரசு விட்டுருமா?
இப்போ விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெயில்லையும் மழையிலையும் படுத்து கடந்துக்கிட்டு இருக்காங்களே, அத்தனை குடும்பங்கள் இருக்குது, என்ன பண்ணிட்டீங்க?
ஆனா இப்ப கோர்ட் உத்தரவு பண்ணிருக்குது இல்ல, போராட்டங்கள் வந்துட்டு தொடர வேணான்னு.
கழிவறையை கூட மூடி வச்ச dravida model தான் நீங்க. போராடக்கூடியவர்களுக்கு ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய கழிவறைகளை பயன்படுத்திக்கிட்டு இருந்தவர்களுடைய கழிவறைகளை கூட மூடி தான் வச்சிருந்திருக்கீங்க. எதிர்ப்புகள் அதிகமாக வலுத்ததுனால இன்னைக்கு திறந்து விட்டுருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான கேவலமான ஒரு விஷயம்.
இல்ல கோர்ட் உத்தரவை மீறியும் ஏன் அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க?
என்ன கோர்ட் உத்தரவு மீறி என்னுடைய மக்களுடைய வாழ்க்கையே போகும் அழிஞ்சு நீங்கள் நினைப்பு கோர்ட்டு உத்தரவு வரணுன்ட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்களா? ஏன் அந்த கோர்ட்டு வந்து இப்போ இன்னைக்கு இத்தனை நாட்களாக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த மக்களுக்கு ஆதரவாக ஏன் நீதிமன்றம் ஏன் வரல? இல்லை, இப்போ நீதிமன்றங்கள்ன்றது மக்களுக்கானது தான், புரியுதுங்களா? இப்போ இவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய வழக்குல வந்து அப்பாவையும் மகனையும் வாங்க தனி அறையில் வந்து சந்தித்து பேசுவோன்ற மாதிரி இல்லை. மக்கள் வயிற்று பசிக்காகவும் தன்னுடைய குடும்ப ஏழ்மைக்காகவும் அங்கே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் நீதிமன்றத்தில் வரக்கூடிய தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு காலம் கிடையாது. இன்னைக்கு என்ன பிரச்சனை? அவசர வழக்காக எத்தனை வழக்குகளை எடுத்து விசாரிக்கிறீங்க? ஏன் இதையும் அவசர வழக்காக எடுத்து விசாரிங்க, மக்களுக்கான தேவையை கொடுங்க. அவன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறவன் பூரா சொகுசு வாழ்க்கையை கேட்டு தனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு போராட்டம் நடத்தலை. தன்னுடைய ஜீவாதாரத்துக்காக வாழ்வாதாரத்துக்காக ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவனோட வயிற்றுல அடிக்காதீங்கன்னு சொல்கிறேன், ஏழைகளின் வயிற்றுல அடிக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே, அடுத்து அடுத்து
தனி மனிதனுக்கு உணவில்லைன்னு ஜகத்தினை அழித்திடுன்னு சொன்னான் பாரதி. இன்னைக்கு இத்தனாயிரம் பேர் வந்து தன்னுடைய உணவுக்காகவும் உரிமைக்காகவும் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, இப்ப ஜகத்தினை அழிச்சிட்டா பரவாயில்லையா? அப்ப எல்லாம் காகிதத்துல தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் கேட்கறது சமூக நீதியை தான் கேட்குறோம். அதற்கான அரசுன்னு தானே சொன்னீங்க, அது இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால் தான் 2026 மிகப்பெரிய ஒரு வெற்றியை தலைவர் தளபதி அவர்கள் தராரு. அதற்காக மக்கள் அத்தனை பேரும் தயாராயிட்டாங்க. நீங்க இருக்கக்கூடியதை ஒட்டு மொத்தமா வித்துட்டு ஓடணும்னு நினைக்கிறீங்க, நாளைக்கு ஆட்சி செய்யணும்னு நீங்க நினைக்கல. ஏன்னா உங்களுடைய கூடாரம் காலி ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அத்தனை பிரச்சனைகள், திமுகவோடு கூட்டணி தொடர்வதில் அத்தனை தொண்டர்களுக்கும் ஏமாற்றங்கள் தான். நீங்க இப்ப திருப்பியும் தொடரக்கூடாது. அண்ணன் திருமாவாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய அத்தனை எங்க போனீங்க?
அவங்களும் தானே இன்னைக்கு போய் நிக்கிறாங்க.
களத்துக்கு ஏன் வரல?
அங்க அவங்களும் தானே போயிருக்கிறாங்க. பே சண்முகம் அவர்களும் போயிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்களும் போயிருக்கிறாங்க.
போய்
சரி, நீங்க போய் என்ன பண்றீங்க?
எல்லாருமே தமிழக வெற்றி கழகம் தான் போயிருக்கு.
நீங்க போய் என்ன பண்றீங்க? அப்ப நீங்க செய்யற அதே வேலையை தானே அவங்களும் செய்ய முடியும்.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் யாருங்க இருக்கீங்க? ஆட்சியும் அதிகாரத்தையும் யாரு கொடுத்திருக்கீங்க?
அவங்க கூட்டணியில இருக்கிறாங்க,
கூட்டணியில இருக்கிறவங்களுடைய முதுகு தண்டு எங்க போயிடுச்சுன்னு கேக்குறேன். ஏன் வளைஞ்சு கொடுத்துட்டீங்க?
அவங்க பேசுறாங்க சார். அவங்க போய் முதல்வரோட சந்திப்பு கூட்டத்துல போய் பேசத்தானே செய்வாங்க அவங்க.
யார்கிட்ட? முதல்வருக்கு வந்து சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லையா? அவ்வளவு பெரிய முதல்வர் அவங்க முதல்வர். தமிழன் பிரசன்னா கேட்டாரு அன்னைக்கு, முதல்வர்னா யாரு? என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சுன்னா வந்து எடுத்து விடுறதுக்கு ஒண்ணு முதன்மையான வேலையாள் தானே சொன்னாரு. இத்தனை பேர் அடைச்சிக்கிட்டு இருக்க 2000 பேர் வந்து படுத்து கிடக்குறானு. அப்ப இங்க இன்னைக்கு எங்க போயிட்டாரு? இந்த குப்பைகளை கிளீன் பண்றதுதான் இன்னைக்கு அவருடைய வேலை. தமிழன் பிரசன்னாவுடைய பார்வையில இன்னைக்கு அவர் ஒரு செய்தி தொடர்பாளர் தானே, அதிகாரப்பூர்வமா அவர் சொன்னார்ல, அந்த வார்த்தையை அப்போ திமுக அங்கீகரிச்சது இல்ல. எடப்பாடியை பார்த்து சொன்னாரா இல்ல, உங்க துப்பாக்கியும் இதையும் பார்த்தா நாங்க பயந்துருவோம். நாங்க பயந்துருவோமா உங்களுடைய துப்பாக்கியும் தோட்டாக்களையும் பார்த்தா?
இல்ல, அவ்வளவு தூரம் எடப்பாடி அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே இல்லைங்கிற மாதிரி சொல்ல வரீங்களா நீங்க திமுக அரச?
அதெல்லாம் வேற யார்கிட்டனா வச்சுக்கணும். என்ன வித்தியாசம் இருக்கு? என்ன வித்தியாசம் இருக்கு?
எப்படி சார் பாஜகவோடையும் திமுகவும் ஒப்பிடுறீங்க, அதிமுகவோடையும் திமுக ஒப்பிடுறீங்க. அப்ப எதுதான் நல்ல அரசாங்கம் நீங்க சொல்ல வரீங்க? அப்ப திமுக நல்லாவே ஆளவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
ஏன் வயிற்றுல அடிக்கிறது நல்ல அரசாங்கம் நீங்க சொல்றீங்களா? இத்தனை பேர் வயிற்றுல அடிச்சு தனியார் மயமாக்கி வித்துட்டு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வீடு வீடா போய் உங்களுக்கு ரேஷன் பொருள் வந்துடும், மாசம் 1000 ரூபாய் காசே இல்லை, எங்க இருந்து கொடுப்பீங்க 1000 ரூபாய்? எதை வச்சு கொடுப்பீங்க? இன்னும் ஏமாத்திக்கிட்டே அலைய போறீங்களா?
அது மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அது அரசு செய்யறது தானே.
இதுக்கு எடுத்து கொடுக்க வேண்டியது என்ன? இதையே தாரவார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அது அரசுடைய கொள்கை முடிவுன்னு சொல்றாங்களே.
கொள்கை என்ன? மக்களுக்கு இல்லாத கொள்கை உங்களுக்கு என்ன கொள்கை? மக்கள் இப்போ ஒரே கொள்கையில நிக்கிறான். 2026ல உங்களை ஒட்டுமொத்தமா வீட்டுக்கு அனுப்பணும். அப்போ அங்க வந்து தூய்மை பணி பார்க்க கூடியவர்கள் இவர்கள் தான்.
இந்த ஒரு பிரச்சனைக்காக திமுக தோத்துரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சரி, பகுதி நேர ஆசிரியர்கள் பிரச்சனை என்னாச்சு? செவிலியர்கள் பிரச்சனை என்னாச்சு? டாக்டர்களுடைய பிரச்சனை என்னாச்சு? மாணவர்களுடைய பிரச்சனை என்னாச்சு? வேலை இல்லாத படித்த பட்டதாரி மாணவர்களுடைய திண்டாட்டம் என்னாச்சு? கம்யூனிஸ்ட் கொடிகள் இன்னைக்கு பறந்துகிட்டு இருக்கு. கம்யூனிஸ்டுகள் கூட்டணியில இருக்கிறாங்க. ஏன் வீரியமா செயல்பட முடியல? கொடி அங்க பறக்க விட்டுட்டு அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்களா? கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இறங்கி இன்னைக்கு வீதியில இறங்கி போராடிட்டு வேணாமா?
அங்க
ஒட்டுமொத்தமா கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டமா இன்னைக்கு மாறி இருக்க வேண்டாமா?
போராட்டத்துல கம்யூனிஸ்ட் கொடிகளை தானே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மக்கள்.
யாரு?
அங்க போராட்டத்துல மக்கள் கம்யூனிஸ்ட் கொடியை தானே பிடிச்சிட்டு இருக்காங்க.
சாம்சங்ல வந்து தொழிற்சாலையை ஆரம்பிச்சிட்டீங்களா? தொழிற்சங்கம் ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன பண்ணிட்டீங்க? இப்ப மக்கள் கோடியே நம்பி இல்லை, தன்னை நம்பி உட்கார்ந்துருக்காங்க. மாற்றம் வரும்ன்றதை நம்பி உட்கார்ந்துருக்காங்க. அரசை எப்படி வந்து அடிபணிய வைக்கணும்ன்றது அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. புரியுதுங்களா? இந்த போராட்டம் அவர்கள் மேல கை வச்சாலோ அவர்களுக்கு ஒரு பாதிப்புனாலோ ஒட்டுமொத்த தமிழகம் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல இறுதி நாளை எப்படி இந்த தமிழகம் சந்திச்சுதோ அதே மாதிரி ஒரு சூழலை இந்த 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 ஆளக்கூடிய அரசு இந்த மக்களை இந்த சூழலை ஏற்படுத்தும்.
ஒருபோதும் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டான். இன்னைக்கு எல்லாரும் கார்ல போறாங்க வராங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு பாதிப்புன்னு இன்னைக்கு அத்தனை பேரும் களத்துல வந்து நிற்பான். அவனுக்கு தெரியும் யார் இங்க இறங்கி வேலை பார்க்கறான்னு. எந்த ஆட்சி அதிகாரம் வந்தாலும் அவர்கள் தான் இன்னைக்கு இறங்கி வேலை பார்க்கணும். தனியார் மயமாக்கிட்டீங்க, ஆட்கள் இல்லைன்னா நாளைக்கு வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து இறக்குவீங்க. உங்களுடைய அஜெண்டா தானே, வேற என்ன? இருக்கக்கூடியவனை ஒழிக்கணும், அழிக்கணும். பூர்வ குடிகளை இங்கிருந்து அத்தனை வீடுகளையும் அடிச்சு நொறுக்கி இடிச்சு தள்ளிடணும். அது திருவேற்காடா இருக்கட்டும், அனகாபுத்தூரா இருக்கட்டும், அங்க சென்ட்ரல் பக்கத்துல இருக்கட்டும், ராயபுரத்துலயா இருக்கட்டும், எல்லா பக்கத்துலயும் அடிச்சு நீங்க எல்லாத்தையுமே இடிச்சிருவீங்க. பெரம்பூரா இருக்கட்டும், புளியந்தோப்பா இருக்கட்டும், பல்லாவரமா இருக்கட்டும்,
அதுக்கான மாற்ற திமுக அரசு ஏற்படுத்தாது. அதுக்கான மாற்ற திமுக அரசு ஏற்படுத்தாதா?
அதெல்லாம் அழிச்சு நீங்க அவங்க அனுப்பணுன்றதானே. அதை மாற்று ஒன்று ஒன்றா ஏற்படுத்திட்டு இருக்கீங்களா? இப்போ தனியார் மயமாக்கிட்டீங்க, நீங்க அடுத்து கொண்டு வந்து வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களை வச்சு நீங்க வேலை பார்க்க போறீங்க. வேற என்ன உங்களுக்கு பெரிய மாற்று திட்டம் இருக்கு? ஆட்சியே பண்ண தெரியலன்னு தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்க கையில என்ன ஆட்சி நிர்வாகம் இருக்கு? மாநாடு நடத்திட்டா மக்கள் எல்லாம் போய் இதாயிடுவாங்களா? உங்கள்கிட்ட உறுப்பினராக வந்து சேர்ந்துட்டா இந்த ஒவ்வொரு ஆடியோக்களும் வெளியில வந்துகிட்டு கேளுங்க, தொலைபேசி உரையாடல். அறப்போற தேர்தலுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்களா? இப்போ உறுப்பினர் ஆயிரணுமா? எப்படி என்ன கிஃப்ட் தர?
இப்ப இந்த பிரைவேடைசேஷன் பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே பல மண்டலங்கள்ல செயல்படுத்தி முடிச்சாச்சு. அப்ப இப்ப வர்ற அரசு வந்து அதை ரிவோக் பண்ணணும்னு சொன்னா அது எப்படி நியாயமாகும்?
அதாவது நீங்கள் வந்து எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, மக்களை வஞ்சிக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே, அது முத்தலாக் தடை சட்டமாக இருந்தாலும் சரி, சிஏஏ போராட்டங்களாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே பிஜேபியினுடைய அடிவருடிகளாக தான் நீங்கள் மாறி எல்லாத்தையுமே பண்ணுனீங்க. அதனால தான் உங்களை ஒட்டுமொத்த மக்களும் ஒரு புதிய விடியலுக்கான ஆட்சியாக இருக்கட்டும், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு, விடிஞ்சிரும்னு நினச்சி போட்டாங்க. விடிஞ்சவன் பூரா பயிலும் விடிஞ்சிரும்னு சொல்லிட்டு இருக்கிற விளக்கையும் அணைச்சிட்டு ஓடிட்டாங்க இந்த திமுக காரங்க. இன்னைக்கு நீங்க அது நடக்காது, அதெல்லாம் மாறிடும் சொல்லி தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அவங்க செஞ்சதையே நீங்க பண்றதுக்கு அவங்களே இருந்துட்டு போட்டுமே,
அது ரிவோக் பண்றது கஷ்டமாச்சே. பிரைவேடைசேஷன்ல போய் அவர் கையெழுத்து போட்டார் அப்படின்னா அது எடப்பாடியார் தானே நீங்க கண்டிக்கணும்.
அதுக்கு எதுக்கு உங்களுக்கு ஆட்சி அதிகாரம்? விட்டுட்டு போங்க. யாருக்கு?
எடப்பாடியார் தானே நீங்க கண்டிக்கணும்.
அவர் செஞ்சதையே நீங்களும் பண்ணுவேன்றீங்க.
அது ரிவோக் பண்ண முடியாதுல்ல. அவங்க கையெழுத்து போட்டாங்கன்னா அது எப்படி ரிவோக் பண்றது? அவருக்கு சிரமமா அது
அவர் ஒரு மண்டலத்துக்கு தானே போட்டாங்க, நீங்க எதுக்கு அடுத்தடுத்ததை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? மாத்துங்க. அரசாங்கத்துல ஜிஓ இல்லையா? ஒரு பிரச்சனைனா நீட்டுக்கு இல்லாததுக்கு போய் சொல்லி எப்படி ஆட்சிக்கு வந்தீங்க? நீட்டுக்கு வர முடியுமா? நீட்டை ஒரு மாநிலத்துக்கு விலக்கு கேட்க முடியுமா?
கேட்டுட்டு தானே இருக்காங்க இப்போ வரைக்கும்.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கோன்றதெல்லாம் வேற. நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எதன் அடிப்படையில் இருக்கு? அதை மாற்றக்கூடிய இடத்துக்கு கொண்டு போகணும். நீங்கள் இங்கே வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? அனைத்து கட்சி கூட்டத்தில் தான் எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க. எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்துட்டீங்க, இருக்கக்கூடிய நீட்டை மாற்றிட்டீங்க, இருக்கக்கூடிய சொத்து வரியை ஏற்றலை, ஏற்கனவே இருந்ததை விட 10 மடங்கு கம்மி பண்ணிட்டீங்க, கழிவு நீருக்கு வரி போட்டதை சுத்தமாக நிறுத்திட்டீங்க, வேணாம் மக்கள் நல்லா இருந்துட்டு போட்டோன்னு சொல்லிட்டு. குடிநீருக்கு வரி வாங்குறது இல்லை, இருக்கக்கூடிய பள்ளி கட்டணங்கள் எல்லாம் ஏற்கனவே இருந்ததை விட ஒரு 5 மடங்கு கம்மி பண்ணிட்டீங்க. அதுக்கு அடுத்து ஒன்று ஒன்றா பார்த்தோம்னா மின்சார கட்டணம் மாதந்தோறும் அளவீடு செய்வோம். நீங்கள் இப்போ 10 நாளைக்கு ஒரு தடவை அளவீடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால அடுத்து இல்லை, அடுத்து 31 இல்லை, 31க்கு அப்புறம் 36 வரைக்கும் நீங்கள் தான்ன்றது முடிவாயிடுச்சு. அடுத்து இன்ப நிதியும் வந்துடுவார். வேற என்ன உங்களுக்கு பிரச்சனை? பூராவும் சொல்கிறது அத்தனையும் போய். மாநகராட்சி கக்கூஸ்ல 1000 கோடியை கொள்ளையடிச்சிருக்கீங்களே, உங்களை விட நவீன கொள்ளை வேற எவன் அடிக்க முடியும்னு காத்தையும் சரி கக்கூஸ்லயும் சரி உங்களை தவிர்த்து வேற யார் கொள்ளையடிக்க முடியும்?
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
என்ன ஆதாரம்? இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு இல்ல. மாநகராட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சியில இருக்கக்கூடிய கழிப்பிடங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடியதுல தூய்மையா ஒரு இடம் இருக்கு, இங்க போகலான்ற ஒரு பாத்ரூம் காட்டுங்க பார்ப்போம். சென்னையில எத்தனை இடத்துல இருக்கு, ஒரு இடத்த காட்டுங்க பார்ப்போம் சுகாதாரமா இருக்குன்னு சொல்லிட்டு. 1000 கோடியா கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்கு 1000 கோடி தேவையா? அன்னைக்கு எட்டி எட்டி பார்த்தாரு உதயநிதி, கக்கூசெல்லாம் பாக்குறாரு. டிபேட் ஆச்சா இல்லையா? எங்களுடைய பாருங்க முதல்வருடைய பையன் வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு போறாரு, தூய்மையா இருக்குன்னு. ஆஹா, இதுல எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம்னு அன்னைக்கே திட்டம் போட்டுட்டார். இதை வச்சு இன்னும் என்ன திட்டம் போட்டு இதை வச்சு என்ன கொள்ளையடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
இப்ப மாநகராட்சியில ஊழல் நடந்திருக்குது அப்படின்னா அதுல இருக்கிற அதிகாரிகளை குற்றம் சாட்டணுமா இல்ல அமைச்சர்களை குற்றம் சாட்டணுமா?
ஓ, அமைச்சர்களுக்கு தெரியாம அதிகாரிகள் கொள்ளையடிச்சிட்டாங்களா, இல்லை அதிகாரிகளுக்கு தெரியாம அமைச்சர்கள் கொள்ளையடிச்சிட்டாங்களா?
இல்ல அதிகாரிகளை தானே நம்ம கேட்கணும். மாநகராட்சியில யார் இருக்கிறா? அதிகாரிகள் இருக்காங்களா அமைச்சர்கள் இருக்காங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, மேயருக்கு தெரியாமல் அதிகாரிகள் எல்லாம் பண்ணிட்டாங்களா? மேயர் சேகர் பாபுக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்களா? சேகர் பாபு முதல்வருக்கு தெரியாமல் பண்ணிட்டாரா? எப்படி? முதுகில் அடித்தானா பல்லு போச்சான்ற கதையில் நீங்கள் பேசுகிறது இருக்கு. இன்னைக்கு மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு மனப்பான்மையில் இப்போ ஒரு சிந்தனையில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னும் இந்த 1000 ரூபாய் காசை சொல்லி சாராயத்தை கொடுத்து சாப்பாடை போட்டெல்லாம் வாங்க முடியாது. இன்றைக்கி அந்த தொழிலாளிகள் இன்னும் 100 நாட்கள் அங்கே போராட்டத்தை தொடர்ந்தாலும் உணவு அளிப்பதற்கு சமூக ஆர்வலர்களும் இருக்கக்கூடிய அவர்கள் பக்கம் ஆதரவாக நிற்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தயாராக இருக்குது. எல்லாத்தையுமே இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செய்வாங்க. மாற்ற வேண்டிய இடத்துல மக்கள் இருக்காங்க. ஒரு விரல் புரட்சி இன்னைக்கு தொடங்கிடுச்சு. மதுரையில் 21ஆம் தேதி மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய வரலாற்றையே அரசியல் வரலாற்றையே புரட்டக்கூடிய ஒரு மாநாடை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இப்போ இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறார். மாநாடு வேலைகள் அரங்கேற்றமாக்கிட்டு இருக்கு. பொதுச் செயலாளர் இன்னைக்கு ஊன் உறக்கம் இல்லாமல் இன்னைக்கு அங்கே நின்று அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் எழுச்சியும் கொடுக்கக்கூடிய மாநாடா மதுரை மண் அதை பறைசாற்றும்.
2026 இந்த மக்களுக்கான இந்த மாதிரி அடிப்படை தேவைக்காக போராடக்கூடியவர்களுடைய பக்கம் இருக்கும். எப்படி நீங்க பரந்தூர் விமான நிலைய மக்கள் போராட்டத்தின் போது தவிர்த்தீங்களோ, டன்சனுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கவங்களுடைய போராட்ட களத்தை தவிர்த்தீங்களோ, வேங்கைவயல் பிரச்சனைக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்க போராட்ட களத்தை நீங்க தவிர்த்தீங்களோ, இப்படி எல்லா போராட்ட களத்திலையும் களத்துல நின்று போராடிக்கிட்டு இருக்கிற, அது பகுதி நேர ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேர் பகுதி நேர ஆசிரியர்களை எப்படி கைது செஞ்சீங்க? இருக்கக்கூடிய எல்லாரையும் கைது செஞ்சிட மாதிரியா? இன்னைக்கு அத்தனை குண்டாசு போட்டு A++ rowdy, தமிழகத்துல மிகப்பெரிய ரவுடி, 35 வழக்குகள் நிலுவையில் இருந்தது, பல ஆண்டுகளாக தேடப்படக்கூடிய குற்றவாளிகள் கைது பண்ணீங்கல்ல. நீங்க சொன்னீங்கல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீதிமன்றம் அந்த குண்டாசெல்லாம் உடைச்சிருச்சு தெரியுமா? 4 நாள் ஆச்சு. இதுதான் இப்போ தான் நாங்கள் கேட்குறோம் சமூக நீதி எங்கன்னு. பேப்பரில் கூட இல்லையே சமூக நீதி, அப்போ அவனுடைய வாழ்க்கையில் எங்கே இருக்கும்னு கேட்குறோம். பரிதாபத்துக்குரியவனாக இருக்கிறான், அந்த மக்களுடைய வயிற்றில் அடிக்காதீங்கன்னு சொல்கிறோம். நாளைக்கு 2026 நீங்கள் தெருவில் நிற்க போறீங்கன்றது உங்களுக்கே தெரியும். கொஞ்சமாவது மரியாதையோடு கடந்து போயிடுங்க. மக்களுடைய உச்சபட்சமான இன்னைக்கு அத்தனையும் மீடியாக்கள் காட்டிக்கிட்டு இருக்கு. முதல் ஒரு காலகட்டம் இருந்தது, அது ஒளிப்பதிவாகும், அது வந்து ஒளிப்பதிவை வந்து எடிட்டிங் நடக்கும், அதில் தேவையானதை சேர்ப்பீங்க, ஒட்டுவீங்க, வெட்டுவீங்க, அதெல்லாம் இருந்தது. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிறதுக்குள்ளே ஒட்டு மொத்தத்தையும் உங்கள் கையில் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு லைவ் போட்டுட்டு போயிடுறோம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும். நீங்கள் எதையுமே மாற்றிட முடியாது. நான் போகாமல் போயிட்டு வந்தேன்னு சொல்ல முடியாது. நான் இப்போ போயிருக்கேன், களத்தில் நின்றுருக்கேன், அங்கே உள்ள மக்களை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். மக்களுடைய இன்னைக்கு இப்போ அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சீற்றத்தை நீங்கள் எதை கொண்டு அந்த வங்கக்கடலுடைய அந்த இப்போ இருக்கக்கூடிய அலையினுடைய எழுச்சியை விட இன்னைக்கு பயங்கரமாக இருக்குது, ஆக்ரோஷமாக இருக்குது. அன்னைக்கு அதே பகுதியில் தானே வந்து சுனாமி அந்த கடற்கரையை தாண்டி இன்னைக்கு இங்கே வந்துகிட்டு இருக்கு. மிக உச்சபட்சமான ஒரு கோபத்தில் இருக்கிறான், ஆக்ரோஷத்தில் இருக்கிறான், தன்னுடைய வாழ்க்கை பறிபோகுதுன்னு இருக்கிறான், தன்னுடைய ஜீவாதாரத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கேன்னு இருக்கிறான். யார் எப்படியோ அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இல்லைன்னா இது மக்கள் போராட்டமாக மாறும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தவீங்க. நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.